இந்த காட்சியை பாருங்க.
நாள்தோறும் காவல் நின்று நம்மை காக்கும் தந்தையுண்டு. இந்த வாழ்வு என்பது அந்த தெய்வம் தந்தது. ராஜாதிராஜன் என்று பல தேசம்.
இந்த காட்சியை பார்த்த உடனே உண்மையிலேயே என் கண்களிலிருந்து கண்ணீர் வந்துருச்சுங்க. ஏன் தெரியுமா? அதாவது வாழ்க்கையில் சாதாரணமாக சாதாரணமாக வாழ்வதற்கு ஒரு மனிதனுக்கு என்னங்க தேவை? ரெண்டு காலு, ரெண்டு கை, காது, கண்ணு, வாய், இதெல்லாம் இருக்கிற நமக்கு அது இல்லை, இது இல்லை, கார் இல்லை, வீடு இல்லை, பைக் இல்லை, பணம் இல்லை, அது குறை இது குறைன்னு சொல்லிட்டு புலம்பிக்கிட்டே இருக்குமே தவிர சாதாரணமான வாழ்க்கை வாழ்வதற்கு இறைவன் எவ்வளவு பெரிய பொக்கிஷத்தை நம்மள்கிட்ட கொடுத்துருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இது போன்ற பதிவுகளை பார்க்கும் பொழுது தாங்க நமக்கு தெரிய வரும். நம்மை போல ஒரு நோய் நொடி இல்லாமல் சாதாரணமாக வாழ்வதற்கு உலகத்தில் உள்ள கோடிக்கணக்கான மக்கள், கோடிக்கணக்கான உயிர்கள் இது போல ஏங்கிக்கிட்டு இருக்குங்க. ஆனால் நம்ம இதெல்லாம் நமக்கு இறைவன் மிகவும் இலவசமாக மிகவும் அற்புதமாக கொடுத்துருக்கானே, அதை எண்ணி இறைவனுக்கு நன்றி செலுத்தியிருக்கோமா? இறைவன்கிட்ட பிரார்த்தனை பண்ணுங்க. உண்மையிலேயே அந்த அற்புதமான வாழ்க்கையை நமக்கு கொடுத்த இறைவனுக்கு நன்றி சொல்லுவோம். இது போன்ற இயங்கிக்கிட்டு இருக்க பிஞ்சுகளுக்கும் கோடிக்கணக்கான உயிர்களுக்கும் அவர்களுக்காக நம்ம பிரார்த்தனை பண்ணுவோம்.
உன்னை
உண்மையிலேயே ரொம்ப கஷ்டமாக இருக்கு.
இந்த வாழ்வு என்பது அந்த தெய்வம் தந்தது.